வணக்கம் தோழர்களே. பீகார் தேர்தல் ஒரு வழியா வெற்றிகரமா நடந்து முடிச்சிருக்குங்க. அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்கு பீகார் வரலாற்றிலே பதிவானது. பீகார் வரலாற்றிலே அவ்வளவு பெரிய ஓட்டு பதிவாகல. ஒட்டுமொத்த பெண்களும் களத்துல வந்து இறங்கி இருக்கிறாங்க. கடைசியாக இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி கடைசியான பிரச்சார பயணத்துல பல லட்சக்கணக்கான மக்கள் தேஜஸ்வி யாதவின் பின்னால் திரண்டிருக்கிறார்கள். கடும் கோபத்தை மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தலைகீழாக புரட்டி போடுகிற ஒரு மாற்றத்தை நோக்கி பீகார் போயிட்டு இருக்கு தோழர்களே. உங்களுக்கு நல்லா தெரியும், பீகார்ல பெண்களும் இளைஞர்களும் கடும் கோபத்துல ஆட்சியாளர்கள் மீது இருந்தாங்க. வேலை வாய்ப்பு இல்ல, அடிப்படை கட்டமைப்பு இல்ல, சாலைகள் இல்ல, தண்ணி இல்ல, பஸ் வசதி இல்ல, பள்ளிக்கூடம் இல்ல. காசு வச்சிருக்கவன் படிக்கிறான், காசு இல்லாதவன் படிக்கவே முடியல. பெட்டியை தூக்கிட்டு ஊரு ஊரா ஊரு ஊரா ஊரு ஊரா கொத்தடிமையா போயிட்டு இருக்கிறான். இது எல்லாம் ஒரு பக்கம் அந்த மக்களினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை பாதிக்கும் போது, இன்னொரு பக்கம் ஓட்ட திருடி உனக்கு உரிமையே இல்லடா, நீ அடிமை அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு சேர்ந்து கொண்டு மோடி வகையறாக்கள் ஒரு திருட்டு வேலையும் செய்து அம்பலப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க. மொத்தமா ஆதாரத்தோடு rahul gandhi அவர்கள் அம்பலப்படுத்தி இருந்தார். அதுதான் இன்னைக்கு பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? பீகார்ல தெரு தெருவா இறங்கி பஸ்ல, ட்ரெயின்ல, ரோடுகள்ல, மார்க்கெட்ல, எல்லா இடங்களிலும் ஓட்டு திருட்டை குறித்து மக்கள் கிட்ட போய் இண்டிவிஜுவலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் தான் அதை செய்வோம் பொதுவா. நாங்க என்ன பண்ணுவோம்னா பஸ்ல ஏறி இப்ப இருக்கிற நடந்து நடக்கிற அரசியல் என்ன தெரியுமா அப்படின்னு பேசுவோம். அதே போல களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க யங்ஸ்டர்ஸ். அதே போல ஓட்டு திருடு பண்ணாங்கல்ல, அதெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டி கலவரத்தை பண்ணி விட்டுருக்காங்க இளைஞர்கள். பாருங்க,
ये लेडी का नाम नरिशा है, ये सिटीजन ऑफ ब्राजील है। हरियाणा इलेक्शन में तो इनका बाईस बोगस वोट्स बनाया है और दस डिफरेंट डिफरेंट प्लेसेस पे दस डिफरेंट बूथ्स के ऊपर इनका वोट, उन्होंने वोट डाला है।
ரெண்டாம் கட்ட தேர்தலிலும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ளடி வேலையில ஆயிரக்கணக்கானவர்களை இறக்கி அவர்களை வச்சு ஓட்டு போட வச்சிருக்காங்க. இந்த முறையும் நீங்க ஏற்கனவே இந்த கும்பல் ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. ஹரியானா எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, ஹரியானாவுல congress தான் ஜெயிக்கும் அப்படின்னு எல்லா எக்ஸிட் போல்ல வரைக்கும் எல்லாமே சொன்னாங்க. நீங்க ஃபுல்லா எல்லா கருத்து கணிப்புகளும் congress ஜெயிக்கும்னு சொன்னாங்க. ஆனா பாஜக ஜெயிச்சிச்சு. எப்படின்னா ஒரு ட்ரெயினவே தனியா புக் பண்ணி அந்த ட்ரெயின் நிறைய மக்களை ஏத்திட்டு அந்த ட்ரெயின்ல இருந்த மக்களை ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு போய் இறக்கி அவங்கள ஃபுல்லா கள்ள ஓட்டு போட வச்சுதான் ஹரியானாவில ஜெயிச்சிருக்காங்க. கொத்து கொத்தா விழுந்த வாக்கு இவர்களை அழைத்துட்டு போய் போட்டது. எங்க எல்லாம் congress பலமா இருக்கிறாங்களோ அந்த congress பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் இவங்களை வைத்து ஓட்ட போட வச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம், உங்களுக்கு நினைவு இருக்கும்.
ட்ரெயின்ல நான் எங்க இருந்து போறீங்கன்னா நாங்க பீகார்ல இருந்து ஹரியானாவுக்கு ஓட்டு போட போறோம்னு ஒரு வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிட்டேன். அந்த வீடியோவை அந்த ட்ரெயின் முழுக்க இவங்க வந்து புக் பண்ணிட்டு போயிருக்கிறானுங்க. அவ்வளவு திருட்டு பயலுக இவங்க. இந்த எலெக்ஷன்லயும் அந்த திருட்டுத்தனம் நடந்திருக்கு. இந்த ரெண்டாம் கட்ட எலெக்ஷன்லயும் பிரபாத் குமார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய ஒரு பயங்கரமான ஒரு லீடரு, அவர் என்ன பண்ண, என்னடா லீடருன்றீங்களா, அவங்கள அப்படிதான் சொல்லணும். அந்த இந்த கும்பல் இருக்குல்ல, மொத்தமா எல்லா எலெக்ஷனுக்கும் போய் ஓட்டு போடுறதுங்க. பீகார்ல எலெக்ஷனும் ஓட்டு போடுறது, இங்க வந்து பக்கத்துல வந்து ஹரியானால எலெக்ஷனும் ஓட்டு போடுறது, தெரு தெருவா போய் போடுறது, டெல்லியில எலெக்ஷனும் ஓட்டு போடுறது. இப்படி ஓட்டு போடுறதுக்கே ஒரு கும்பல ஓட்டு கள்ள ஓட்டு போடும் ஒரு அணி அப்படின்னு சொல்ற மாதிரி கள்ள ஓட்டு போடும் ஒரு அணியை செட் பண்ணி வச்சிருக்கான் பாஜக. இல்ல எனக்கெல்லாம் தெரியலங்க, ஞானேஷ்குமார் போன்ற தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமை தேர்தல் ஆணையர் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை கண்ணுக்கு முன்னாடி குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காருங்க. கொஞ்சம் கூட இவ்வளோன்னு கூட மனசாட்சி இல்லாத ஒரு அதிகாரியாக அவர் இருக்காரு. இவ்வளவு அதிகார வர்க்கத்திற்கு கால் கழுவ வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப கேவலமா இருக்குங்க. ரெண்டு விஷயத்துக்காக கோவப்படுறேன். முதல்ல விவி பேடு எதுக்கு வச்சிருக்கிறோம்? நீங்க ஒப்புகை சீட்டுங்க. நான் யாருக்கு வாக்கு போட்டேன்னு எனக்கு ஒரு தொகுதியில சந்தேகம் வந்துச்சுன்னா ஒப்புகை சீட்டை எண்ணி இந்த வாக்கோட இது டேலி ஆகுதான்னு பார்த்துதான் அவன் ஏமாத்திருக்கானா, பொய் செஞ்சிருக்கானா, உள்ளடி வேலை பார்த்திருக்கானா, அந்த மக்கள் தொகையோட அதிக ஓட்டு போட்டிருக்கானா, இதெல்லாம் பார்க்க முடியும். இந்த ஒப்புகை சீட்டு அவ்வளவு முக்கியம். உள்ளடி வேலை பார்த்து திருட்டுத்தனம் பண்ணிருக்கான்னு வீடியோவோட ஒருத்தன் மாட்டிக்கிட்டானா அந்த தொகுதியில ஐந்து இடங்கள்ல நம்ம ஒப்புகை சீட்டு எண்ணலாம். இது தேர்தல் ஆணையத்துல நமக்கு கொடுத்திருக்கிற உரிமை. இப்ப ஒப்புகை சீட்டை பூரா கொண்டு போய் புளிய மர தோப்புல கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, எதை வச்சு எண்ணுவேன்? அப்ப இவன் போடுற ஒரு ஒப்புகை சீட்டை பணம் என்றான். அப்ப ஒப்புகை சீட்டை முழுவதும் விவி பேடோடைய ஒப்புகை சீட்டு முழுவதையும் கொண்டு போய் புளியந்தோப்புல கொட்டிப்புட்டு இவன் எந்த செட் பண்ணி வச்சிருக்கானோ அதுக்கான ஒப்புகை சீட்டை தயார் பண்ணி உள்ள போட்டு வைக்கிறானோன்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. உச்ச நீதிமன்றம் இவ்வளோ பெரிய ஜனநாயக படுகொலையை, மக்கள் அதிகாரத்தை சுரண்டுவதை வேடிக்கை பாக்குதேங்க. எனக்கு பெரிய ஆச்சரியங்க. நமக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை உச்ச நீதிமன்றம். ஆனா இங்க இருக்கிற அதிகார வர்க்கம் ஒரு எமர்ஜென்சியை கிரியேட் பண்ணி ஒரு டிக்டேட்டரை போல, ஒரு சர்வாதிகாரியை போல, இந்த தேர்தலை நான் நினைச்சாதான் ஜெயிப்பேன், நான் நினைச்சாதான் உனக்கெல்லாம் சீட்டே கிடைக்கும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்த்துறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு ஆபத்து, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு ஆபத்துன்னு பாருங்க. நான் கொதிக்கிறது காரணம் இதுதான்.
प्रूफ है। लालटेने है। उ गाछी ने ओइठा कोनमा पर से लालटेन।
பாத்தீங்களங்க, மனசு கஷ்டமா இருக்குங்க. மக்கள் அவன் உரிமைக்காக தெருவுல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. இவன் பத்தாயிரம் ரூபாய் போடுறாங்கன்னு உடனே உடனே பல்ல காட்டிட்டு போய் ஓட்டு போடல, உன் பத்தாயிரம் வேணாண்டா போட அப்படின்னு பத்தி விட்டு இருக்காங்க மக்கள். இவங்க என்ன திருட்டுத்தனம் பண்றாங்க? எந்த உரிமை நமக்கு இருக்கிறோ அந்த விவி பேடோடைய சீட்டெல்லாம் தூக்கி தோப்புல கொட்டி வச்சிருக்காங்க, தெருவுல கொட்டி வச்சிருக்காங்க. மலை மாதிரி குமிச்சு கொடுக்கு பாத்தீங்களா? ரொம்ப வேதனையா இருக்குங்க. இந்த இது வந்து தேர்தல் ஆணையம் கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். மக்கள் விழிப்போட அடிச்சு ஆடி இவனுங்களை மொத்தமா அதிகாரத்துல இருந்து தூக்கலன்னா அது மாறாது. இன்னொரு என் கோபத்துக்கு இன்னொரு காரணம் இருக்கு. பெட்டியை மாத்துறானுங்க. நீங்க வாக்கு போட்ட பிறகு ஒரு பெட்டியில வச்சு அந்த இவிஎம் மெஷினை அந்த பெட்டிக்குள்ள வச்சு யார் அங்க ப்ரொசீடிங் ஆபீசரு யாரெல்லாம் இது பண்ண இதுல எல்லாம் கையெழுத்த போட்டு சீல் வச்சு டைம் உட்பட அத்தனையும் சீல் வச்சு கையில கொடுப்பாங்க. ஆனா இங்க என்னடானா வாக்கு பெட்டியை வாங்குறான், வாங்கி வாங்கி ஒரு டப்பாவுள்ள அடைச்சிக்கிட்டு இருக்கான். அது தனியான பெட்டிக்குள்ள இல்ல, ஒரு பெரிய பெட்டியை வச்சு அந்த இவிஎம் மெஷினை பூரா தனியா இவன் வந்து அமுக்கிக்கிட்டு இருக்கான். அந்த அமுக்கிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு ஆளு கால் கடியில ஒரு பெட்டி இருக்கு, அது தூக்கி இடையில கொடுக்குறான். என்னையா நடக்குது? என்ன நடக்குது? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. பாத்தீங்களாங்க, ரத்தம் கொதிக்காதங்க. அந்த மக்கள் இப்பதான் விழிப்படைச்சிருக்கிறாங்க, இப்பதான் அதிகாரத்துக்கு எதிராக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, தன் உரிமைக்காக களத்துல போராட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒரு போலியான அதிகாரம், சர்வாதிகாரம், ஒரு பாசிசம் அந்த மக்களினுடைய உரிமையை எப்படி கண்ணுக்கு முன்னாடி பறிக்கிறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு பதிவான ஓட்டு எவ்வளவு? பீகார் வரலாற்றிலே பதிவாகாத ஓட்டு அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்னு நாலு பர்சன்டேஜ். பீகார் வரலாற்றிலே கிடைக்காத ஓட்டு பதிவு அது. கடைசி ஒரு மணி நேரம் ஓட்டு கூட போயிருக்கு, நம்ம அதையும் சந்தேகப்படணும், அது வேற. பெண்கள்லாம் வந்து சார சாரையா ஓட்டு போட்டிருக்கிறாங்க. கிராமத்தையே ஓட்டு இல்லாம ஆக்கியிருக்கான், கிராமத்தையே ஓட்டு இல்லாம ஆக்கியிருக்கான். ஒரு மொத்த கிராமத்தையும் ஓட்டு இல்லைன்னு நீக்கிருக்காங்க. அவங்க எல்லாம் படிக்காதவங்க, பாவம் உழைக்கிற மக்கள். அவங்க என்ன செய்யறதே தெரியாம கையில சீட்டை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கலன்னா மாறாதோன்ற கவலை இருக்கு நமக்கு. நம்ம ஜனநாயகத்தை நம்புறதுனால நம்ம மக்களை திரட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒன்னும் சங்கி பயல்க கிடையாது. எல்லா ஒழுங்கினத்தையும் செஞ்சுட்டு நான் வந்து அதிகாரத்துல இருந்தா போதும், பார்ப்பன அதிகாரத்தை கொண்டு வர சேர்ப்பது நம்ம சங்கி பையன் கிடையாது. நம்ம ஜனநாயகத்தை நேசிக்கிறவர்கள், உழைக்கிறவன் மேல வரணும்னு நினைக்கிறவன், எல்லாருக்குமான அதிகாரம் பங்கிடணும்னு நினைக்கிறவன். இங்க பாத்தீங்கன்னா பெண்கள் போய் அவ்வளவு வரிசையா நின்று ஓட்டு போடுறாங்க. அதுல பாஜக சொல்லியிருக்கான், நாங்க பெண்களுக்கு நிறைய சலுகையை சொல்லிட்டோம், அதனால பெண்கள் சார சாரையா போய் ஓட்டு போடுறாங்களாம். பெண்கள் உங்களை களி ஊத்துனதெல்லாம் பாக்கல, முதல்ல பாருங்க.
मंदिर मस्जिद से काम नहीं चलेगा, रोजगार बिहार के आदमी के दीजिए, आप में क्षमता है तब, और न तो बिहार के आदमी से वोट नहीं लीजिए, नहीं लीजिए। जहाँ चमकाना है, जहाँ एगो बुलडोजर बाबा है, खाली बुलडोजर चलाने से नहीं चलता, दिमाग चलाइए। बिहार बदलिए ना तो सरकार बदलिए। मोदी सरकार से बिहार नहीं संभालता है तो तेजस्वी सरकार चाहिए। हम बेबी देवी मिलन यादव यादव है।
பாத்தீங்களா அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? என்னைய மந்திரு மந்திர்னா கோயில், சீதாவுக்கு கோயில் கட்ட போறேன்னு சொன்னார்ல, உன் கோயிலை கொண்டு போய் உன் வீட்டுல வையா, எங்களுக்கு வேலை கொடு, என் பிள்ளை கல்வி கொடு, எங்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்து, சும்மா வந்து நீ பேசாத. இது மாதிரி நான் நூறு வீடியோ வச்சிருக்கேன். இன்னொரு அம்மாலாம் சொல்லுவாங்க, இங்கெல்லாம் வராத அடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லும். இன்னொரு அம்மா சொல்லுவாங்க, இந்த ஆளு மோடி நாட்டுக்குள்ள இருக்கிற வரையும் இந்தியாவே நாசமா போகும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தெளிவா பீகாரிய பெண்கள் பேசியிருக்கிறாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உழைக்கிற மக்கள் அமைதியா இருப்பாங்க, அதிகாரத்துக்கு பயந்துருப்பாங்க, கையை கட்டி கூட இருக்க முடியும். ஆனா அவன் வெகுண்டு எழுத ஆரம்பிச்சிட்டான், வெகுண்டு எழுந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதிகாரம் பொடி பொடியா போகும். அதுதான் மோடி கொடுக்குற நம்ம வார்னிங்கா இருக்கும். எவ்வளவு பொய்ய உள்ளடி வேலை. இந்த பெண்கள் எதுக்காக போய் ஓட்டு போடுறாங்க? எங்க ஓட்டை இல்லாம ஆக்குனில, எங்களுக்கு வேலை இல்லாம ஆக்குனில, என் புருஷன் புள்ள குட்டி அம்புட்டு ஊர்ல போய் கொத்தடிமையா கிடக்குதே, ஏதோ ஒரு மாநிலத்துல மொழி தெரியாத அந்த மக்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த மக்களோட கையை கட்டிக்கிட்டு என் பிள்ளைங்க பூரா போய் அங்க நிக்கிறாங்களே, ஒரு தொழிலாளியா சுரண்டப்பட்டுட்டு இருக்காங்களே, என் குடும்பம் பூரா நடுத்தருவுல இருக்கே, நாங்க புள்ள குட்டி புருஷன் பொண்டாட்டின்னு ஒன்னா வாழவே இல்லையே. அந்த பொண்ணுங்களுக்கு எவ்வளவு மன உறுதி இருந்தா போல்டா நின்னு எதிர்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த வலிக்குங்க. அதனாலதான் அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, எங்களுக்கு வேலையை குடுறா, என் புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களை நாங்க இங்கேயே இருப்போம், எனக்கு வேலையை கொடு அப்படின்னு பொழந்து விட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களே. இந்த சூழ்நிலையில தான் கடைசியா நடந்த தேஜஸ்வி யாதவினுடைய அந்த பேரணியில கடைசியா அந்த இந்த வாக்கு சேகரிப்பு கடைசி ஆஹ் வாக்கு சேகரிப்புக்கு போகும்போது ஒரு பெரிய அலையே வீசி இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் பின்தொடர்ந்து போயிருக்கிறாங்க. காரணம் ஆட்சி மாற்றம். யாரு வந்தாலும் மாறாதுன்றதுல ஆட்சி, எவன் வந்தாலும் செய்யலைன்னா தூக்கி எறியறதுக்கு பேரு தான் ஜனநாயகம், சரிங்களா? அது எவனா இருக்கட்டுங்க, தூக்கி எறியறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். நமக்கு குறைந்தபட்சம் நம்மள சமூக நீதியோட நடத்துற ஒரு ஆட்சி தான் நமக்கு தேவைப்படும். இவங்கள மாதிரி வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு எனக்கு என்னன்னு தெரியறவங்களை எப்பவுமே நம்ம ஒத்துக்க மாட்டோம். பாருங்களேன். இன்னொரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் என்ன தெரியுங்களா? நாலு நாள் ஆச்சுங்க ஃபர்ஸ்ட் முதல் கட்ட தேர்தல் முடிந்து, இன்னும் எத்தனை சதவீத பெண்கள் வாக்களிச்சாங்க, எத்தனை சதவீத ஆண்கள் வாக்களிச்சாங்கன்னு இன்னும் தேர்தல் ஆணையம் வெளியிடவே இல்லை. அப்ப இதுக்குள்ள ஒரு உள்ளடி வேலை இருக்கா? அவங்க பெட்டி ரெடி ஆகுற வரைக்கும் இதை வெளியிட மாட்டானுங்க. அவனுங்க பெட்டி ரெடி ஆகணும், அந்த பெட்டியில அவங்களா ஒரு கணக்கு சொல்லுவானுங்க, அந்த கணக்கை வெளியிடுவானுங்க. இவ்வளோ மோசமான அடிமைகள் நிறைந்திருக்கிற ஒரு தேர்தல் ஆணையத்தை என் வாழ்நாள்ல பார்த்தது இல்லைங்க. நாங்கெல்லாம் குட்டி பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுல அரசியல் பேசுவாங்க. சேஷையன் தலைமை தேர்தல் ஆணையரா இருந்தாரு, தமிழ்நாட்டுக்காரரு. எங்க Congress படாத பாடுபடுத்தினாருங்க. எங்க வீட்டுல உட்காந்து அரசியல் எங்க அம்மா அப்பா பேசும்போது நாங்க கூட உட்காந்து அதை கேட்போம். அப்ப அந்த அரசியல் பேசும்போது சேஷையனை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நாங்க வளர்ந்து வந்து அவரை பத்தி படிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட அதிகாரிகளா இருந்திருக்காங்க, அவர்கிட்ட முரண்படுற இடமும் உண்டுன்னு வச்சுக்கோங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கு அடிமைகளா உட்காந்துட்டு தேர்தல் ஆணையம் வேடிக்கை பாக்குது, நீதிமன்றம் வேடிக்கை பாக்குது, ஜனநாயகம் சந்தி சிரிச்சு நிக்குது. இவ்வளவுக்கும் பிறகும் மக்கள் ஒரு நம்பிக்கையில தான் போய் ஓட்டு போட்டிருக்கான்.
சும்மா இல்ல, அந்த நம்பிக்கை தான் ஜனநாயகத்தையும் அரசியல் சாசன சட்டத்தையும் காப்பாற்றுகிற உண்டு. நம்ம கோபம் வருது. இன்னைக்கு வரை நீ வந்து தேர்தல் ஆணையம் ஆண்கள் பெண்களுக்கான ஓட்டு சதவீதத்தை இப்படி தட்டுனா கண்டுபிடிச்சு போடுறதுக்கு அளவுக்கு மின்னணு வசதி இருக்கு. ஆனா போடல நீ. ஏன்னா நீ திருட்டுத்தனம் பண்ற. நீ வீடியோவையும் சிசிடிவி ஃபுட்டேஜையும் கொடுக்கணும். தேர்தல்ல எங்களுக்கு இருக்கிற உரிமை அது, ஜனநாயகத்தை காப்பாத்துற உரிமை. இனிமேல் நாங்க கொடுக்க மாட்டோம்னு சட்டம் ஏத்தி வச்சிருக்கிற. தேர்தல் ஆணையரை கேள்வி கேட்க முடியாதுன்னு சட்டம் ஏத்தி வச்சிருக்கிற. எல்லாத்துக்கும் முடிவு காலம் வரும். எவன் ஒருத்தன் ஆட ஆரம்பிச்சிட்டானோ அவனுக்கு முடிவு வந்துருச்சுன்னு அர்த்தம். கடைசியா ஒரு குண்டு வெடிப்பெல்லாம் நிகழ்த்தி பார்த்தானுங்கல்ல, மக்கள் பதில் சொல்லுவாங்கடா உங்களுக்கு.